தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் ஸ்டாலின் தான் முதல்வராக வேண்டும் என்று திமுக கங்கணம் கட்டி கொண்டு வேலை செய்து இருக்கிறது. எதிர்க்கட்சியாக இருந்த திமுகவை ஆட்சி கட்டிலில் ஏற்ற காரணமாக இருந்த ஐபேக்கின் பிரசாந்த் கிஷோரின் உதவியை திமுக நாடியுள்ளது. ஒருவேளை மோடி மீண்டும் பிரதமராக வந்தால் தமிழகத்தில் அதிமுகவை சுக்குநூறாக உடைத்தது போன்று திமுகவின் மீதும் பழிவாங்கும் நடவடிக்கை தொடரலாம். அதை தடுப்பது எப்படி, வந்தால் எப்படி எதிர்கொள்வது என்பது மட்டுமல்ல, திமுகவில் புதிய அமைச்சரவை மாற்றம், புதிய மாவட்ட செயலாளர்கள் மாற்றம் என்றெல்லாம் எதெல்லாம் செய்ய வேண்டும், நாடாளுமன்ற தேர்தலில் பெண் நிறுவனம் செய்த பணிகள் என்பது எதிர்காலத்தில் அதிமுக பாஜகவோடு நடிகர் விஜயின் வெற்றி கழகம் இணைந்தால் பெண் நிறுவனத்தை வைத்து வெற்றியை சாதகமாக மாற்ற முடியாது. முன்பே அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் மூன்றரை சதவீதம் தான் வாக்கு சதவீதம். அதனால் ஸ்டாலின் தான் மீண்டும் வரார், விடியல் தர போறார் என்ற குரல் மீண்டும் ஒலிக்க வேண்டுமேயானால் அதுக்கு ஐபேக்கின் பிரசாந்த் கிஷோரின் துணை வேண்டும் என்று sabareesan போட்டுக் கொடுத்த திட்டத்தின்படி ஸ்டாலின் இப்பொழுது கையொப்பமிட்டு இருக்கிறார். ஐபேக்குக்கான பணி இனி தமிழகத்தில் என்னென்னவாக இருக்கும், அதனால் திமுகவில் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகிறது என்பது குறித்து இன்று கிங் வாய்ஸில் விரிவாக பார்க்கலாம், வாருங்கள்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க, பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்திருந்தாலுமே கூட அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்கும், ஆட்சி மாற்றங்கள் என்னென்ன நடக்கும், எந்தெந்த கட்சியில் யார் யாருக்கெல்லாம் பதவிகள் பறிக்கப்படுகிறது என்பது போன்ற பல கட்டங்கள் நடைபெற்றிருந்தாலுமே கூட நடந்து முடிந்த தேர்தல் என்பது திமுகவுக்கும் திமுக கூட்டணி கட்சிகளுக்கும் சாதகமாகத்தான் இருக்கும் என்பது திமுகவின் நிலைப்பாடாக இருக்கிறது. ஏனென்றால் தமிழகத்தில் மோடி எதிர்ப்பலை என்பது இன்னும் வளர்ந்து கொண்டேதான் இருக்கிறது, நீண்டு கொண்டேதான் இருக்கிறது என்பது தெள்ள தெளிவாக திமுகவின் பெண் நிறுவனம் மூலம் கணிக்கப்பட்டிருக்கிறது. அதனால் அதிகப்படியான வெற்றி என்பது திமுகவுக்கும் திமுக கூட்டணி கட்சிகளும் தான் இருக்கப் போகிறது என்பது உண்மையான கள நிலவரம். இப்படி இருந்துமே கூட தங்களது களம் சாதகமாக இருக்கிறது என்று திமுக கருதினாலுமே கூட அவர்களது நீண்டகால திட்டத்திற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக ipac நிறுவனரான பிரசாந்த் கிஷோரை நாடியுள்ளது திமுக. இது ஏன் திடீரென்று இப்பொழுதே அவசரப்படுகிறதா திமுக என்று பார்த்தால் அதற்கு பின்புலமாக மிகப்பெரிய கதைகளும் உண்மைகளும் வெளிவந்திருக்கிறது. பிரசாந்த் கிஷோரோடு திமுக ஏன் மீண்டும் கைகோர்க்கிறது என்று இன்று விரிவாக பார்க்க இருக்கிறோம். தமிழகத்தை பொறுத்தவரை நாடாளுமன்ற தேர்தல் என்பது மீண்டும் மோடி பிரதமராக வேண்டுமா அல்லது ராகுல் காந்தி பிரதமராக வேண்டுமா என்ற குரலின் அடிப்படையில் தான் தேர்தல் களம் நடந்து முடிந்திருக்கிறது. இதில் தேர்தல் முடிவுகள் எதுவாக இருந்தாலுமே கூட திமுகவில் உடனடியாக அமைச்சரவை மாற்றங்களும் மாவட்ட செயலாளர்களின் மாற்றங்களும் அதிகப்படுத்துதலும் நடந்தே தீர வேண்டும் என்று திமுக பல்வேறாக காய் நகர்த்தி வருகிறது என்ற தகவல் வந்த வண்ணம் இருக்கிறது. இதில் பெண் நிறுவனம் கொடுக்கக்கூடிய சர்வேவின் அடிப்படையில் ஆட்சியிலும் கட்சியிலும் மாற்றங்களை கொண்டு வர ஸ்டாலின் இப்பொழுது முனைப்போடு ஆய்வுகளை சரிபார்த்த வண்ணம் இருக்கிறார். இது ஜூன் நான்குக்கு பின் இது அரங்கேற இருக்கிறது என்பதுதான் அறிவாலயத்தின் உண்மையான தகவல். அதுவும் இல்லாமல் துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலினின் பதவியேற்பு விழாவும் அதோடு சில அமைச்சர்களின் பதவி மாற்றம், புதிய அமைச்சர்களுக்கு வாய்ப்புகள் என ஒரு மாறுபட்ட எதிர்கால திட்டத்துடன் கூடிய அமைச்சரவை மாற்றத்திற்கு திமுக தலைவர் தயாராகிவிட்டார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஏன் உதயநிதி ஸ்டாலினை இப்பொழுது துணை முதல்வர் ஆக்க வேண்டும் என்று பார்த்தோமேயானால், திமுகவுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான தேர்தல் பணியை இப்பொழுதே துவங்க வேண்டும் என்ற கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது. ஏனென்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது தமிழகத்தில் அவ்வளவு சுலபமாக இருக்காது என்பது அரசியல் வியூக வகுப்பாளர்களின் கணக்காகவும் திமுகவின் கணக்கும் அதுவாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் களத்தில் திமுக, அதிமுக, பாஜக மற்றும் நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகமும் வரப்போகிறது. விஜயின் அரசியல் வருகையினால் அரசியல் கட்டங்கள் என்னென்னவெல்லாம் மாறப்போகிறது என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. அதற்காகத்தான் உடனடியாக துணை முதல்வராக்கி உதயநிதியை தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு திமுகவின் தேர்தல் பிரச்சாரங்களை இப்பொழுதே துவங்கிவிட வேண்டும் என்று திமுக தலைமை முடிவெடுத்திருக்கிறது. அதற்கு உந்துகோலாகத்தான் மீண்டும் ipac பிரசாந்த் கிஷோரை அழைத்து ஒப்பந்தம் செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இதில் திமுகவின் முக்கிய எதிரியான அதிமுகவை மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பாஜக நாள்தோறும் பதம் பார்த்து சிக்கி சின்னாபின்னம் பண்ணி கொண்டிருக்கிறது இந்த பாஜக தலைமை. இது அதிமுகவில் இருந்து திசை மாறி திமுகவுக்கு எப்பொழுது வேண்டுமானாலும் அவர்களது பார்வை வரலாம். மீண்டும் ஒருவேளை மோடியே பிரதமராக அமர்ந்தால் திமுகவின் நிலை மிகப்பெரிய கேள்விக்குறிக்குள் நடக்கும். அவ்வளவு சவால்களை எல்லாம் எதிர்கொள்ள வேண்டுமேயானால் ஐபேக்கின் துணை தனக்கு தேவை, பெண்ணின் துணை மட்டும் பத்தாது என்று திமுக தலைவர் கணித்துள்ளார். ஏனென்றால் பெண் நிறுவனம் தற்பொழுது நடத்தி முடித்த நாடாளுமன்ற தேர்தல் பணிகள் அனைத்தும் திமுக தலைமை எதிர்பார்த்ததை போன்று அமையவில்லை. ipac செய்தது போன்று செய்யவில்லை பெண் என்ற குரல் மேலோங்கி இருக்கிறது. கட்சியினரிடமும் தொகுதி முழுவதும் உள்ள திமுக ஆதரவாளர்களிடமும் அதுதான் நிலை. திமுகவை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் அதன் கூட்டணி கட்சிகளின் ஆதரவோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் ஸ்டாலின் முதல்வராக அரியணை ஏற அனைத்து பணிகளும் செய்ய முற்பட்டு விட்டது. இந்நிலையில் காங்கிரஸ் தலைவரான செல்வ பெருந்தகை ஒரு மிகப்பெரிய குண்டை தூக்கி போட்டிருக்கிறார். தமிழக காங்கிரசின் குரல் செல்வ பெருந்தகையின் வழியாக ஒலித்தது என்பது புதிதாக இருக்கிறது. மத்தியில் ஒருவேளை காங்கிரஸ் கட்சி ஆட்சி அமைக்குமேயானால் திமுகவோடு கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டும் என்று திட்டம் அவர்களுக்கு இருப்பது இப்பொழுது வெளிப்பாடாக தெரிந்திருக்கிறது. ஏனென்றால் விரைவில் தமிழகத்தில் காங்கிரஸ் ஆட்சி மலரும் என்று செல்வ பெருந்தகை கூறியதுதான் திமுகவுக்கு மிகப்பெரிய புலியை கரைத்திருக்கிறது. ஏனென்றால் தமிழகத்தில் நான்கு எம்எல்ஏக்களை வைத்துள்ள பாஜக தமிழகத்தில் ஆட்சி அமைப்பேன் என்று கூறும் நிலையில் பதினெட்டு எம்எல்ஏக்களை வைத்திருந்தும் முன்பு ஆண்டு கொண்டிருந்த காங்கிரஸ் இதை கூறுவதில் ஏதும் தவறில்லை என்று அரசியல் விமர்சகர்கள் கூறினாலுமே கூட காங்கிரசின் நிலைப்பாடு மாறிவிட்டால் என்ன செய்வது, அதற்காக இப்பொழுதிருந்தே அடித்தளத்தை அமைக்கும் பணியை ஸ்டாலின் மேற்கொண்டிருக்கிறார். செல்வ பெருந்தகை அவர்கள் பதவியேற்ற நாள் முதலே திமுகவுக்கும் அவருக்கும் முட்டல் மோதல் ஆரம்பித்தது. ஏனென்றால் அவர் பதவியேற்ற இரண்டொரு தினங்களில் மெரினாவில் கலைஞர் கருணாநிதியின் நினைவு ஆலயத்தை திறக்கும் விழாவில் காங்கிரஸ் கட்சியினர் ஒருவர் கூட பங்கேற்கவில்லை. இதிலிருந்தே ப சிதம்பரமும் செல்வ பெருந்தகையும் ஆட்டத்தை ஆரம்பித்து விட்டார்கள். இவர்களை எக்காரணம் கொண்டும் நம்ப முடியாது என்ற நிலைக்கு திமுக தலைவர் வந்துவிட்டார். ஏனென்றால் தமிழக அரசியல் சூழ்நிலையை பொறுத்தவரை திமுகவும் அதிமுகவும் பாஜகவும் காங்கிரசும் மட்டும்தான் எந்த காலத்திலும் கூட்டணியில் சேராது. மற்ற கட்சிகள் பொறுத்தவரை யாரிடமெல்லாம் சீட்டுகள் அதிகம் கிடைக்கும், நோட்டுகள் அதிகம் கிடைக்குமோ அவர்களுடன் செல்ல தயாராகத்தான் இருக்கிறார்கள், இன்க்ளூடிங் காங்கிரஸ் கட்சியும் சேர்த்து. தமிழகத்தில் ஒருபுறம் ஒருங்கிணைந்த அதிமுக, இன்னொரு புறம் பாஜக, இன்னொன்று நடிகர் விஜயின் வெற்றி கழகம். இந்த மூவரையும் எப்படி சமாளிக்கப் போகிறோம் என்று திமுக நினைத்தால் மூவருக்குமான பொது எதிரி திமுக தான். அப்பொழுது கேள்விக்கணைகளும் மாற்றங்களும் அனைத்துமே அம்புகள் ஆட்சியில் இருப்பதனால் திமுகவின் மீது தான் வரும். அதுவும் இல்லாமல் ஐந்தாண்டு காலம் ஆட்சி கட்டிலில் இருப்பதனால் ஆட்சிக்கு எதிரான அதிருப்தி அலை என்பது மேலோங்கி இருக்கும். சமூக வலைதளங்களின் தாக்கம் என்பது தமிழகத்தில் அதிகமாக இருக்கிறது. இதையெல்லாம் கையாள வேண்டுமே ஆனால், மீண்டும் வெற்றிக்கனியை சுவைக்க வேண்டுமே ஆனால் மீண்டும் தமிழகத்தில் ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தரப்போகிறாரு என்று கேம்பெயின் மூலமாக தமிழகத்தின் ஒட்டுமொத்த ஆட்சி அதிகாரத்தையும் மீறி எதிர்க்கட்சியாக இருந்த திமுகவை ஆட்சி கட்டிலில் அமர வைத்த ipac பிரசாந்த் கிஷோரின் தயவு இனி திமுகவுக்கு அவசியம் தேவை என்பதை உணர்ந்துதான் இதை முடிவு செய்து அரங்கேற்றி இருக்கிறது திமுக தலைமை. ஏனென்றால் கடந்த முறை ipac கூட இருந்தே அதிமுக தனித்து போட்டியிட்டுமே கூட மூன்றரை சதவீத வாக்குகள் தான் வித்தியாசமாக இருந்தது. இப்பொழுது ஆட்சியில் இருக்கக்கூடிய நற்திட்டங்கள் அனைத்தும் தமிழகம் முழுவதும் பரவலாக கிடைத்திருந்தாலுமே கூட தமிழகம் முழுவதும் ஆட்சிக்கு எதிரான கோபக்கணைகளும் அதிகரித்து கொண்டுதான் வந்திருக்கிறது. இதையெல்லாம் சமாளிப்பது எப்படி என்பதற்கான வியூகங்களை வகுக்க பிரசாந்த் கிஷோருக்கு ஆணையிட்டு இருக்கிறார் திமுக தலைவர். திமுகவுக்கான வியூக பணிகளையும் தேர்தல் பணிகளையும் வரும் செப்டம்பர் மாதம் முதல் பிரசாந்த் கிஷோரின் ipac Team பெண் நிறுவனத்தோடு இணைந்து செய்ய இருக்கிறது. இது குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுகவின் வாக்கு வங்கியை அதிகரிப்பது மட்டுமல்ல, திமுக தலைவர் ஸ்டாலின் தான் மீண்டும் முதல்வர் வேட்பாளர். அதுவும் இல்லாமல் திமுக தனித்து ஆட்சி அமைக்க தேவையான அனைத்து சாதக பாதகங்களையும் கலந்து ஆலோசித்து மீண்டும் திமுக ஆட்சி அமைத்தது என்ற ஒரு சகாப்தத்தை உருவாக்க வேண்டும் என்று பி கேவுடன் கைகோர்த்திருக்கிறார் ஸ்டாலின் என்றுதான் கூற வேண்டும். இதற்கு அடித்தளமிட்டவர் முன்பு யார் இவரை வழிநடத்தினாரோ அவரேதான், அதே sabareesan தான் இப்பொழுதும் பி கேவோடு இணைந்து இந்த செயலை வெற்றிகரமாக முடித்திருக்கிறார் என்ற தகவல்கள் வந்திருக்கிறது. செப்டம்பர் மாதம் துவங்கி சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடக்கூடிய திமுக வேட்பாளர்களின் பட்டியலை இறுதி செய்ய தயாராக இருக்கிறது ipac நிறுவனம். அதுவும் இல்லாமல் அந்த வேட்பாளர் பட்டியலில் எண்பது சதவீதம் பேர் உதயநிதியின் வேட்பாளர்களாகவும் அவருக்கு சாதகமானவர்களாகவும் இருப்பார்கள் எனவும், அது இல்லாமல் கூடுதலாக மாவட்ட செயலாளர்கள் எண்ணிக்கை அதிகரிப்பது, கிராமப்புற உள்ளாட்சி தேர்தல் மற்றும் கூட்டுறவு தேர்தலில் திமுகவினருக்கு முக்கிய பங்கு வகிப்பது, இது போன்ற பணிகள் மூலமாகவும் ஆட்சியில் செய்த சாதனைகளை பறைசாற்றுவதும், அடுத்த இரண்டு ஆண்டுகளில் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை போன்ற அனைத்து செயல் திட்டத்தோடு ipac தனது பணியை தமிழகத்தில் துவங்கவிருக்கிறது. திமுக அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்துவிட்டது. மேலும் அதிமுக, பாஜக, விஜயின் டிவிகே என்னென்ன முன்னெடுப்புகள் எடுக்கப் போகிறார்கள் என்பதையெல்லாம் வருங்காலங்களில் விரிவாக பார்க்கலாம். அதுவரை காத்திருப்போம், வாருங்கள்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.